அன்பு தமிழ் மக்களே, நான் இன்று முதல் வாரம் ஒரு கவிதை தொகுப்பினை யூடியூப் வாயிலாக உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. நான் சிறு வயது முதல் கவிதைகள் எழுதி வந்திருக்கிறேன். புது கவிதை மட்டுமன்றி இலக்கண கவிதைகளும் எழுதி வந்திருக்கிறேன். நான் படித்து கொண்டிருக்கும் போதே புலவர், டாக்டர், ஒரு தமிழ் ஆசிரியரிடமிருந்து இலக்கணம் கற்றேன். என் வாழ்வில் முதன் முதலாக 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது தினத்தந்தியில் ஒரு கவிதை தொகுப்பினை எழுதி, அதாவது அழகி என்ற தலைப்பில் எழுதி ரூபாய் 10 பரிசு பெற்றேன். இது 1969இல். அதில் முதற்கொண்டு கவிதைகள் எழுதுவது எனது வாடிக்கையாகும். அது ஒரு உற்சாகமாக எழுதி கொண்டிருப்பேன். நான் கல்லூரி முடித்து புரொஃபஸர் கல்லூரியிலே ஆசிரியனாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது புதுவை அரசாங்கம் நடத்திய கவிதை போட்டியில் கலந்து கொண்டு ஒரு வெண்பாவினை எழுத்து முதற் பரிசினை பெற்றேன். அதே மற்றொரு சமயம் புதுச்சேரியில் உள்ள தமிழ்ச்சங்கம் நடத்திய கவிதை போட்டியில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசை பெற்றேன். ஆக எனக்கு தகுதி உள்ளது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கல்லூரியில் படிக்கும் காலத்து ஒவ்வொரு வருடமும் வெளிவரும் இதழ்களில் என்னுடைய கவிதைகள் இருக்கும். என்னுடைய நண்பர்களின் பெயரிலே கவிதைகள் இருக்கும். என்னுடைய முதல் கவிதை முறையாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் வாழ்த்தை நான் வாழ்த்தோடு ஆரம்பிக்கிறேன். எனக்கு ஆதரவு தந்து உதவுமாறு உங்களை அன்போடு கேட்கின்றேன். கடவுள் வாழ்த்து.
பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறையும் பூமி, பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறையும் பூமி, பிடித்த உணவை தேடி உழைக்கும் மூச்சு, மூச்சு என்றால் காற்று, பிடித்த உணவை சமைக்க உதவும் நெருப்பு, பிடித்த உணவு செரிக்க குடிக்கும் தண்ணீர், புசித்த களைப்பில் கிடந்து பார்க்கும் வானம், பாரில் காணும் கடவுள்தானே யாவும், பதிவு செய்து மனதில் வையடி பாப்பா. மீண்டும் ஒரு முறை படிக்கின்றேன். பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறையும் பூமி, பிடித்த உணவை தேடி உழைக்கும் மூச்சு, பிடித்த உணவை சமைக்க உதவும் நெருப்பு, பிடித்த உணவு செரிக்க குடிக்கும் தண்ணீர், புசித்த களைப்பில் கிடந்து பார்க்கும் வானம், பாரில் காணும் கடவுள்தானே யாவும், பதிவு செய்து மனதில் வையடி பாப்பா. முனைவர் இரா குணசேகரன். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இதை கடவுள் வாழ்த்தாக நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், பஞ்சபூதங்களை வைத்து குறிப்பிடுகின்றேன். இந்த கவிதையில் முதலில் வரும் 5 அடிகளில் பூமி, வானம், பூமி, காற்று, நெருப்பு, தண்ணீர், வானம், இவைகளை தான் ஆதி மனிதன் கடவுளாக கும்பிட்டு வந்தான், அதான் வணங்கி வந்தான். ஆக இவர்களை அனைவரும் ஒன்றாக கடவுளாக நினைத்து நான் இக்கவிதையை வழங்கியுள்ளேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கவிதையில் சந்திப்போம். டாக்டர் முனைவர் இரா குணசேகரன்.